வரலாற்று புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவிலும் மருது பாண்டியர்களின் அறப்பணிகள் பெற்றதாகும். மங்கையர்க்கரசி மண்டபத்தில் தென்புறம் உள்ள சேர்வைக்காரர் மண்டபம் மருது பாண்டியர்களால் கட்டப்பட்டது.
மேலும் 1008 விளக்குகள் உள்ள 2 திருவாச்சி தீபங்கள் மருதிருவரால் கொடுக்கப்பட்டது.
அதன் அடையாளமாகவே மண்டபத்தூணில் தன் உருவங்களை வடித்தனர்.
மௌரியர் காலத்திற்கு முன்பே பழம்பெருமையுடன் சிறப்பு பெற்று விளங்குவது திருமோகூராகும். இக்கோவிலிலும் முன்மண்டபத்தை கட்டியதன் அடையாளமாக மருதிருவர் உருவச் சிலையும் அவர்களின் மகன் சிலைகளும் வடபுறம் தென்புறம் செதுக்கப்பட்டுள்ளன. சைவ வைணவ கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்த மருதுபாண்டிய மன்னர்கள் இஸ்லாமிய கிறிஸ்தவ ஆலயங்களுக்கும் திருப்பணிகள் செய்து மத சகிப்புத்தன்மையின் அவசியத்தை உணர்த்தினார்கள். சருகேணி மாதா திருக்கோயிலுக்கு தேர் செய்து கொடுத்தனர்.
அதேபோல நரிக்குடியில் ஜமால் அவுலியா என்ற பள்ளிவாசலுக்கு காட்டு மரக்குளம் என்ற கிராமத்தை மானியமாக கொடுத்தார்கள். மேலும் கோவில் மாநகரமான மதுரையில் இஸ்லாமியர்கள் இறை வழிபாடு குறைவின்றி நடந்திட மின்னா நூர்தீன் பள்ளிவாசலும் மருது பாண்டியர்களால் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
இவ்வாறு 85 கோயில்களை சிவகங்கை சமஸ்தானத்தின் ஆளுகைக்கு கிடைக்குமாறு உருவாக்கி தந்து நிலைக்கச் செய்தவர்கள் மருது பாண்டியர்கள்தான் என்கிறார் ஆய்வாளர் மீ. மனோகரன். கதவுகளே இல்லாத அரண்மனையில் வசித்தும் வாயிற்காவலர்கள் இன்றி 24 மணி நேரமும் மன்னர்களை சந்திக்கும் வண்ணம் ஆட்சி அதிகாரம் செலுத்தியதும் 18ஆம் நூற்றாண்டில் காண கிடைக்காத ஜனநாயக குணாம்சங்கள் ஆகும். 1792 முதல் 1799க்குள் பல பாளையங்கள் பிரிட்டிஷாரிடம் அடிமைப்பட்டன. கிராம பொருளாதாரம் சீரழிந்தது. இந்த சமயத்தில்தான் Maruthu சகோதரர்களின் தூண்டுதலால் ஆங்கிலேயர்களை எதிர்த்து விடுதலைப் போரில் இறங்கினார் வீரபாண்டிய கட்டபொம்மன்.
பாளையக்காரரிடம் நேரடியாக வரி வசூலிக்கும் உரிமையை நவாப்பிடமிருந்து ஆங்கிலேயர்கள் பெற்றனர். அதன்படி 1080 பகோடா பாக்கி தொகைக்காக பாஞ்சாலங்குறிச்சி கட்டபொம்மனை ராமநாதபுரத்திற்கு வரவழைக்கப்பட வருவாய் வாரியம் கேட்டுக் கொண்டது.
400 மைல் கடந்து 23 நாட்கள் அலைந்து செப்டம்பர் 17ஆம் நாள் ஜாக்சனை சந்தித்தார் கட்டபொம்மன். கட்டபொம்மனை அவமானப்படுத்திய ஜாக்சன் 1080 பகோடா பாக்கி தொகைக்காக கைது செய்ய முயற்சித்தான். கோபம் கொண்ட ஊமைத்துரை லெப்டினன்ட் கிளார்க் என்பவரை படுகொலை செய்து தப்பினார். கட்டபொம்மனை அடிக்கடி சந்திக்கும் மருதுபாண்டியர் புரட்சி இயக்கச் செய்திகளை ரகசியமாக பரிமாறி வந்தனர். 1799 ஜூனில் கமுதியில் சந்தித்த மருதுவின் புரட்சியாளர் குழு கட்டபொம்மனிடம் பேசிய விவரம் ஏதும் ஆவணங்களில் கிடைக்கவில்லை.
சிவகிரி கோட்டையை பிடிப்பதன் மூலம் புரட்சி அணிக்கு நிலப்பரப்பு சார்ந்த வசதியை கணக்கில் கொண்ட கட்டபொம்மன் சிவகிரி மீது படையெடுத்தான். ஆத்திரமடைந்த பிரிட்டிஷார் கட்டபொம்மனோடு செப்டம்பர் 5 போர் நடவடிக்கையில் இறங்கி செப்டம்பர் 6 பாஞ்சாலங்குறிச்சியை பிடித்தனர்.
கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் சிவகங்கையில் அடைக்கலமானார்கள். அவர்களை மருதிருவர் காலாப்பூர் காட்டில் ஒளிந்திருக்கச் செய்தனர். விஷயம் அறிந்த தொண்டைமான் கட்டபொம்மனையும் ஊமைத்துரையையும் பிடித்துக் கொடுத்தான். அக்டோபர் 17 தூக்கிலிடப்பட்ட கட்டபொம்மன் மரணம் தேசிய புரட்சியாளர்களின் நெஞ்சில் சுதேச கனலை மூட்டியது. கட்டபொம்மன் மறைவுக்கு பின் நெல்லை போராளிகளுக்கு காளையார் கோவில் காட்டில் மருது பாண்டியர்கள் அடைக்கலமும் ஆதரவும் கொடுத்தனர்.
தமிழகத்தின் முக்கியமான பகுதிகளில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் தோன்றினர். முதலில் சொந்த பகைமைக்காக தோன்றிய இந்த எழுச்சி பின்பு சுதேச பற்றுமிக்க ஏகாதிபத்திய அரசியல் எதிர்ப்பு இயக்கமாக மாறியது. திண்டுக்கல் புரட்சியின் குழுவுக்கு விருப்பாச்சி பாளையக்காரர் 72 வயதான கோபால நாயக்கர் தலைமையேற்றார்.
அதேபோல பழாசி அரசன் என்று மக்களால் அழைக்கப்பட்ட மலபார் கோட்டையாட்டு குடும்பத்தைச் சேர்ந்த இளவரசன் கேரளவர்மா கேரளத்தில் போராடி வந்தார். 2000 குதிரைகளையும் எண்ணற்ற போர்க்கருவிகளையும் மலபார் புரட்சி அணிக்காக திப்பு சுல்தானிடமிருந்து கேரளவர்மா பெற்றுக்கொண்டார். புரட்சி அலையின் தாக்கம் திருநெல்வேலியிலிருந்து மலபாருக்கும் மலபாரில் இருந்து குவாலியருக்கும் பரவியது. ஐரோப்பிய காலனி ஆதிக்க அரசியலுக்கு எதிரான மக்கள் புரட்சியே புரட்சி அணி தலைவர்கள் பரவச் செய்தனர். கிராம மக்கள் தாங்களே மனமுவந்து கொடுத்த பணத்தை கொண்டு புரட்சி அரசின் ஒற்றர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டது. புரட்சியின் அவசியத்தையும் குறிக்கோளையும் எடுத்துக் கூற பிரச்சார ஊழியர்கள் நியமிக்கப்பட்டனர். ஆங்கிலேயர்களை எதிர்த்து விடுதலை போராட்டம் நடத்திய அமெரிக்க குடியரசு நாடுகள் ஏற்படுத்திக் கொண்ட செய்தி போக்குவரத்து குழுவை ஒத்ததாக இருந்தது.
பிரிட்டனை எதிர்த்து பிரான்ஸ் நடத்துகிற போராட்டம் பற்றி தென்னிந்தியாவில் உள்ள தேசிய புரட்சியாளர்களுக்கு தக்க தருணத்தில் பிரான்ஸ் அரசு செய்திகளை அனுப்பியது.
பிரெஞ்சு புரட்சியால் ஈர்க்கப்பட்ட திப்பு சுல்தான் நெப்போலியனிடம் தொடர்பு கொண்டு ஜாக்கோபின் என்ற பிரெஞ்சு விடுதலைக் கழகத்தில் உறுப்பினரானார். பிரெஞ்சு மொழியை கற்றுக்கொண்ட கோயம்புத்தூர் தீரன் சின்னமலையின் தளபதியான கருப்பசேர்வை என்பவரை நெப்போலியனிடம் தூதுக்கு அனுப்பினார். பிரெஞ்சு புரட்சி தென்னிந்திய பிரிட்டிஷ் எதிர்ப்பு அணிக்கு மேலும் வலுவான சித்தாந்த அரசியல் நோக்கத்தை கற்பித்தது.
மேலும் நெப்போலியனின் உதவி திப்பு சுல்தானுக்கு கிடைக்காதது தென்னிந்திய வரலாற்று ஆய்வில் புரியாத புதிராகவே உள்ளது.
1799 ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஆங்கிலேயரால் கொல்லப்பட்ட திப்பு சுல்தானின் மரணம் புரட்சியாளர்களுக்கு பலத்த அதிர்ச்சி அளித்தது. திப்பு சுல்தானின் சுதேச கடமையை அவரிடம் குதிரை வீரனாக இருந்த தூந்தாஜி வாக் நிறைவேற்றினார்.
பிரிட்டிஷ் வசமிருந்த நாகர், பெக்னூர் ஆகிய பகுதிகளை கைப்பற்றிய தூந்தாஜி வாக் கன்னட மராத்திய பகுதியில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பெரும் கிளர்ச்சி செய்து வந்தார்.
மராத்தியர்களோடு தொடர்பு கொண்ட செந்தமிழ்நாட்டு தேசிய புரட்சியாளர்கள் தூந்தாஜி வாக்கிடம் உறுதியான பிணைப்பை ஏற்படுத்திக் கொண்டனர். அப்பாஜி கவுண்டரும் வெங்கட்ரமணையாவும் தமிழகத்தின் முக்கியமான கிளர்ச்சி தலைவர்களுக்கு தூந்தாஜியால் கொடுக்கப்பட்ட கடிதங்களோடு திரும்பினார்கள்.
கிராமங்களில் ரகசிய கூட்டம் கூடி புரட்சி நடவடிக்கைகளை மக்கள் விவாதித்தனர். 1801 பிப்ரவரியில் விருப்பாட்சி அருகிலுள்ள டில்லி பாளையத்தில் நடந்த புரட்சியாளர் கூட்டத்தில் 4000 கிராம மக்கள் கலந்து கொண்டதாக ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. புரட்சியாளர்கள் நகக்குறியை வெற்றிலையில் ரகசிய அடையாளமிட்டு கிராம மக்களை போர்க்களத்திற்கு அழைக்கும் சமிக்கை முறையை கையாண்டனர். இந்த செயல்கள் தென்னிந்திய புரட்சிக்கு ஆயுதம் தாங்கிய விவசாயிகளை திரட்ட பயன்பட்டது.
மராத்திய புரட்சியாளர்களின் மையங்களுக்கு மருது பாண்டியர்கள் தனது ஆட்களை பிரதிநிதிகளாக அனுப்பி அவர்களுடன் நெருக்கமான போராளி இயக்க தொடர்பினை ஏற்படுத்திக் கொண்டார்.
1800 ஜனவரியில் தூந்தாஜியின் மராட்டிய போராளி இயக்க ராணுவத்தில் ஏராளமான தமிழர்களை சேர்த்து மருது பாண்டியர்கள் எதிர்ப்பு இயக்கத்தை வலுப்படுத்தினர். தூந்தாஜி வாக் மற்றும் மருது பாண்டியனின் கிளர்ச்சிக்கு விஜயநகர பேரரசின் வாரிசுதாரர்கள் கோலாப்பூர், ரேதூர், குவாலியர் ஆகிய பகுதிகளை ஆண்டவர்களும் ஆதரவு அளித்தனர். தூந்தாஜி வாக், மருது பாண்டியன் இந்த இரு பெரும் புரட்சியாளர்கள் இணைந்து செயல்பட்ட விதம் தென்னிந்தியாவில் ஆயுதம் தாங்கிய இரத்த புரட்சிக்கு அடித்தளம் அமைத்தது.
தென்னிந்திய புரட்சியாளர்களின் அரசியல் கொள்கை மற்றும் எண்ணங்களை ஆய்வு.